தலைவர் நின்னா பொதுக்கூட்டம், நடந்தா ஊர் ஊர்வலம், படுத்தா பந்து. இது இது- என் பேர் ராகுல். கூலில உங்களுக்கு படம், எங்களுக்கு வந்து கோ- கோவில் கும்பாபிஷேகம் மாதிரி இருக்கு. ரொம்ப நாள் காத்திருந்து இதுக்கு வெயிட் பண்ணி வந்திருக்கோம். அவ- அதோட இவர் இந்த இவரோட ஃபேன், பயங்கரமான ஃபேன். நாங்க ரொம்ப நாள் காத்திருந்து இந்த ஒரு கெட்டப்ல வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு.
மிஸ்டர் லோகேஷ் கனகராஜ் வந்து ஆ, சின்ன ஆ, பெரிய பெரிய ஆக்டர்ஸ் வச்சு எடுத்திருக்காரு. அவரு Rajinikanth எப்படி காட்ட போறாரு? ஏன்னா அவர் எல்லா ஜானர்லயும் நாங்க பாத்துட்டோம். இதுல மூவில என்ன புதுசா இருக்க போது, அண்ட் ஏ சர்டிஃபைட் மூவினும் போது நிறைய சீன்ஸ் இருக்கும். கிட்டத்தட்ட thirty three thirty six years கழிச்சு இந்த மூவி ஏ ரேட்டடா இருக்கு. ஸோ அதுல என்ன புதுசா இருக்க போகுதுன்னு பார்க்க போறோம். So very much excited to see in movies.
ஆஹ் என் பேர் மீனா. ஆஹ் அன்றும் இன்றும் என்றுமே ஒரே தலைவர் தான், அது சூப்பர் ஸ்டார் தான்.
ரஜினி படம் பார்க்க வந்திருக்கோம். ஒன் செவன்டியன்த் மூவி. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லைக் ஃபஸ்ட் டைம் ஃபஸ்ட்டு ஒரு டிக்கெட் கிடச்சதுக்கு. நிறைய ஸ்டார்டம் இருக்குது. நாகார்ஜுனா, ரஜினி சார், ஆமிர் கான் எல்லாரும் வந்திருக்கிறதுனால, நிறைய ஸ்டார்டம் இருக்கிறதுனால மூவிக்கு நிறைய எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. படம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறோம். ஆஹ் வந்து ரிவ்யூ சொல்கிறேன்.
வந்து நாங்கெல்லாம் ஒரு தலைவர் ஃபேனை ரொம்ப வெறியோடு இருக்கிறோம். ஐம்பது தலைவரோட ஐம்பதாவது வருஷத்துல வந்து இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும்னு நாங்கெல்லாம் வந்து ரொம்ப ஆவலோட காத்துட்டு இருக்கிறோம். லோகேஷ் கனகராஜ் இந்த படத்தை பயங்கரமா பண்ணியிருக்காருன்னு எல்லாமே கேள்விப்பட்டிருக்கிறோம். தலைவர் வந்து எப்பவுமே நிரந்தரம், அது மட்டும் எப்பவுமே உண்மை. தலைவர் தான் எப்பவுமே நிரந்தரம்.
இந்த படத்தை வந்து ரசிகர் எதிர்பார்க்குற மக்கள் தான் ரொம்ப எதிர்பார்க்குறாங்க. எங்களுக்கு டிக்கெட் கிடைக்கிறத மக்கள் தான் முதல்ல பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. மக்களுக்கான தலைவர் தான் அவர் என்றைக்குமே எங்கள் சூப்பர் ஸ்டார் Rajinikanth.
வந்து தலைவர் படத்துக்கு வந்து ஐம்பதாவது வருஷ ப- திரையுலகத்து பொன் விழா ஆண்டில் வந்து தலைவரோட படம் கூலி வந்து செலிப்ரேஷனுக்கு வந்திருக்கிறோம். நல்ல எதிர்பார்ப்பில் இருக்கிறோம். தலைவர் வந்து எங்களுக்கு வந்து நல்ல சிறப்பான தரமான சம்பவமாக த சொல்லியிருக்கிறார் அந்த படத்தில். அதுக்காக தலைவர் ப- தரிசிக்க வந்திருக்கிறோம்.
தலைவர் வந்து இன்னையோட ஐம்பது வருஷம் ஆச்சு திரைத்துறை உலகத்துக்கு வந்து. அதான் வந்து கூலி கெட்டப்ல வந்து ரீல் பெட்டியை தள்ளு வண்டியில வச்சு இழுத்துட்டு வந்தோம். தட்டு வண்டியில இழுத்துட்டு வந்து ஆறு பெட்டி வச்சிருக்கோம். அதுல ஒரு பெட்டி வந்து அபூர்வ ராகங்கள், அவர் முதல் படம். ரெண்டாவது பெட்டி வந்து பைரவி, அவர் கதாநாயகன் நடிச்ச படம். மூணாவது பெட்டி பில்லா, ரெண்டு வேடத்துல நடிச்ச படம் முத படம். முரட்டுக்கால ஏவிஎம் வந்து ஐம்பது இருபத்தஞ்சு ஆண்டுக்கு அப்புறம் வந்து மறுபடியும் தலைவரை வச்சு எடுத்த படம் மகா கிட்டு படம் முரட்டுக்கால. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சிவாஜி ஏவிஎம் தான். ஆனா வந்து அதோட ரீல் இப்ப வந்து பென்டிரைவர் அது இதுல போடுறாங்க. இது வந்து ரீல் பெட்டியில வந்தது சிவாஜி. அத ஒரு இது அதாவது வந்து ஆஹ், பாட்ஷா படம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி கிமு கிபி பிரிக்கிறோம், கிமு கிபி பிரிக்கிறோம்ல, அதே மாதிரி பாட்ஷாக்கு முன் பாட்ஷாக்கு பின் தான் தலைவருடைய படத்தை பிரிக்க முடியும். அதை அதை நினைவுறுத்தி பாட்ஷா படம் பெட்டி ஆறு பெட்டி. ஆமா, ஐம்பது கிலோ கேக் வெட்டி இருக்கோம். அந்த ஐம்பது ஆண்டு நிறைவை வச்சு ஐம்பது கிலோ கேக் வெட்டி இருக்கோம். ஆமா, தலைவர் நல்லா இருக்கணும், வர்றவங்க ஆரோக்கியமா இருக்கணும், எல்லாருமே நல்லா இருக்கணும். திருஷ்டி பூசணிக்காய் உடைச்சிருக்கோம். படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்புல இருக்கு. ஆயிரத்தி இருநூறு கோடி கிராஸ் பண்ண அம்மன்ட்ட வேண்டி இருக்கோம்ல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல திரையுலகுக்கு வந்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐம்பதாம் விழா பொன்விழா ஆண்டு. இந்த நேரத்துல வந்து மதுரையில வந்து தலைவருக்காக வந்து நாங்க பல்வேறு இதாக பண்ணியிருக்கோம். இந்த படம் வந்து கூலி படத்துக்காக வந்து தலைவர் ஆறிலிருந்து அறுபது வரை படம் பார்த்துங்க. நான் ரசிகராகவே ஆனேன். இன்ன வரைக்கும் தலைவருக்கு ரசிகராக இருக்கேன். சாகுற வரைக்கும் தலைவருக்காக ரசிகராகவே சாகும்.
தலைவர் அவருடைய நூத்தி எழுபத்தோராவது படமாகவும் தலைவருடைய பொன்விழா ஆண்டில் அமைந்திருக்கின்ற ஐம்பதாவது ஆண்டில் வெளியாகின்ற படமாகவும் இது அமைந்திருப்பதனாலே நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். எப்படி தீபாவளி பொங்கலை நாங்கள் கொண்டாடுவோமோ அதே போல தலைவருடைய ஐம்பதாவது பொன்விழா ஆண்டில் வெளியின்ற வெளிவருகின்ற இந்த படத்தை நாங்கள் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஒரு எப்படி பொன்விழா ஆண்டு ஐம்பது ஆண்டோ அதே போல ஐம்பது அடி ஐம்பது கிலோ கேக் செய்த டெம்பிள் சிட்டி அவர்கள் தயார் செய்த கேக்கையும் ரெடி பண்ணி தலைவர்களுக்கு பாதாபிஷேகம் செய்து எப்படி தலைவர்கள் கூலி படத்திலே வருகிறார்களோ அதே கெட்டப்போடையே நம்மளும் நம்மளுடைய தொண்டர்களும் வந்து தலைவருக்கு உலகம் இருக்கிற தலைவர் மேல் இருக்கிற இந்த திருஷ்டியை கழிக்கும் விதமாக பூசணிக்காய் சுற்றி திருஷ்டி கழித்து இந்த விழாவை நாங்கள் கொண்டாடுகின்றோம்.
இந்த நம்ம ரஜினி சாரோட படத்தை பார்க்கறதுக்கு மிக ஆர்வத்தோட வந்திருக்கோம் நாங்க. எப்படி அப்படின்னா, அவருடைய கொள்கையில ஒவ்வொரு கொள்கையிலையும் மதுரை மக்கள் வந்து பயன்படுத்துறாங்க. அவர் அவர் செய்த ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எடுத்த படத்தை கூட இன்னைக்கு வரையும் அதை வச்சு மனசுல வச்சு தக்க வச்சு செய்யக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கு. மதுரை மாவட்டத்துல இன்னும் சொல்ல போனா கர்ப்பிணி பெண்கள் வந்து கர்ப்பிணி பெண்கள் வந்து ஆட்டோல ஏறினா இன்னமும் ஃப்ரீ அப்படின்னு சொல்லி என்ன வந்து செயல்படுறாங்க. அந்த அளவுக்கு மதுரையோட ரஜினி வந்து மதுரை வந்து அந்த அளவுக்கு ஈர்ப்பு பண்ணியிருக்காங்க. இந்த கொரோனா காலங்கள்ல மாற்றுத்திறனாளி மட்டும் இல்லாம முதியோர் ஏழைகள் எல்லாத்துக்குமே ஒரு பெரிய உதவியா வந்து இந்த ரஜினி மன்ற தலைவர் வந்து செஞ்சிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து இங்க தீவிர ரசிகர்கள் தீவிர ரசிகர்கள் நிறைய இருக்காங்க. இந்த படம் வந்து மிக அமோகமா வெற்றி பெறதுக்கான வாழ்த்துக்களை நான் தெரிவிச்சுக்கிறேன்.
Uh, we all are ardent fans of Rajini, so we have just one thing to say. It's as bright as day, but we can see only one star, which is our Thalaivar superstar.
I'm just excited. I don't know. I don't know what to speak. I'm just excited.
We're just super excited for this movie because, and we are, we're also seeing the comeback of Lo- Loki now. So we'll have to see what he's cooking. And we're all hoping it's L C U. Yeah, yeah, yeah. And we are waiting for the title card animation of uh, fifty years tribute.
You can, uh, you can literally see three generations of fans. Tata, father and son. We all will stumble across each other in this theater. That's the craze that we have for this man.
Oh, it's mad, it's mad. Like, this is the first time I'm coming for this movie, you know. Like, it's, it's like crazy. Yeah.
Uh, yeah, firstly, very excited for the film. And yeah, he's our legacy. So yeah, let's go celebrate and have fun.
Yeah, this is the first time I'm coming for the first day, first show for any movies ever. And it's going to be a great experience, I hope, and it'll definitely be. We're all looking forward to that.
தலைவருடைய திரைப்படம் எங்களுக்கு வந்து ஒரு தீபாவளி மாதிரி. அவருடைய படம் வருதுனாலே ஒவ்வொரு ரசிகர்களுக்கும் மகிழ்ச்சி. நமக்கு எனக்கு ஐம்பது வயது, அதே மாதிரி அவருடைய துறையோட வாழ்க்கை வயதும் ஐம்பது தான். அவர் மேலும் பல சாதனைகளை படைக்கணும். தமிழ் திரையுலகம் அவரை வந்து இவ்வளோ தூரம் தூக்கி வச்சு அவரை சிறப்பாக வச்சுருக்குன்னா அவருடைய உண்மை உழைப்பு அதுதான் அவரை தூக்கி வச்சிருக்கு. அவர் மேலும் பல சாதனைகளை படைக்க நாங்கள் மனதார வாழ்த்துகிறோம்.
இன்று எங்களது அன்பு தலைவர் Rajinikanth அவர்களின் நடிப்பில் சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் உருவாகியுள்ள கூலி திரைப்படம் வெளிவருகிறது. இதனை நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாட காத்து கொண்டிருக்கின்றோம். இத்திரைப்படத்தை நாங்கள் தூத்துக்குடி கிளியோபட்ரா திரையரங்கில் ரசிகர்களின் சிறப்பு காட்சியாக மிகவும் சிறப்பாக கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். தற்பொழுது வரும் ரசிகர்களுக்கு கூலி முகமுடி மற்றும் கூலி கை பேட்ச் வழங்கி, இனிப்புகள் வழங்கி, வெடி வெடித்து கேக் வெட்டி கொண்டாடுகிறோம். மற்றும் திரைப்படத்தை அதிகாலை காட்சி வெளிநாடுகளிலும் தற்பொழுது அண்டை மாநிலங்களும் பார்த்து எங்களுக்கு தகவலை தெரிவித்துக் கொண்டிருப்பவர்கள் கூறும் தகவலானது, இது பக்கா கமர்ஷியல் என்டர்டெய்னர், அதாவது எப்படின்னா ஒரு அதிரடி காட்சிகள் நிறைந்த ஒரு பொழுதுபோக்கு சித்திரம். படம் பக்கா மாசாக இருக்கிறது. அது போக வந்து இதில் வந்து நாகார்ஜுனா வில்லனாக நடிச்சிருக்கிறாரு மற்றும் அமீர்கான், உபேந்திரா, சோபின், என்ன அது பக்கத்து அதாவது நம்ம பிற மாநிலத்தை சேர்ந்த முக்கிய நடிகர்கள் நடித்துள்ள எல்லாருக்கும் சரியான அளவில் முக்கியத்துவம் கொடுத்திருப்பதாகவும் படம் மிகவும் சூப்பராக இருப்பதாகவும் அனைவரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்திருக்கிறார்கள். நாங்களும் தமிழ் திரையுலகின் முதல் ஆயிரம் கோடி வசூலிக்கப் போகும் திரைப்படத்தை காண மிகுந்த ஆவலுடன் தற்பொழுது தியேட்டருக்குள் நுழைகிறோம்.
அவர் வந்து இவங்க ஆயிரம் வருஷம் சார். அவருக்கு எழுபத்தஞ்சு வருஷம் ஆகுது. எழுபத்தஞ்சு வயசு இல்ல அவருக்கு. இன்னும் ஒரு நூறு வருஷம் இருக்கணும் சார். இன்னும் நூத்தம்பது வருஷம் எங்க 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 என்னோட ஆயுசு கொடுத்துரு சார் அவருக்கு. இன்னும் நூத்தம்பது வருஷம் இருக்கணும் அவரு. இன்னும் இன்னும் நூத்தம்பது வருஷம் இருக்கணும், சரிங்களா?